ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு, இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. பிரணவ குடில் படைத்த அரசனே, பிரணவ சித்திமிகு ராஜனே, சரவண சுடரேற்றி உலகோருக்கு சர்க்குருவாய் அருளுகின்ற ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் ஏழாம் நாள், இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. வரமென அரங்கன் உன் திருவடி பற்றி வையகத்தில் வணங்கும் மக்களெல்லாம் மக்களெல்லாம் என் அருள் பல மக்களெல்லாம் என் அருள் பலத்தோடு மண்ணுலகில் ஞானிகளாக மாற்றம் பெறுவர். ஆக்கமுடன் அரங்கன் தருமத்தை காத்து இனிதே வந்து அவரவரும் தருமவான்களாக வரமென அரங்கனின் ஆசி தீட்சை வழி வையகத்தில் முருகப்பெருமான் என் தலைமை தரக்கூடிய முழுமையான ஞான ஆட்சி காலத்தை அடைவர். வகைப்பட அரங்கனை தொடர்ந்து வர வையகத்தில் மாற்றம் செய்து திறம்பட ஞானிகளாக தெரிவிப்பேன் அரங்கன் தொண்டர் படைகளாக. ஆகவே உலகமெங்கும் மாற்றம் கூடி அற்புதம் அரங்கன் தருமத்தாலும் கொள்கையாலும் நடந்தேறும் ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.